திருவடி தொழுதனம் போற்றி போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி போற்றி.
ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னா, தசரா டைமில் எடுத்த வீடியோ தான். நிறையா அப்பப்போ சும்மா மெமரிஸாக எடுத்து எடுத்து வச்சுருந்தேன். சரி போஸ்ட் பண்ணணும்னு. எனக்கு அப்போ டைம் கிடைக்காததுனால கார்ட்டூன் வீடியோவும் பண்ண முடியல, இதுவும் பண்ண முடியல, அப்படி கொஞ்சம் வீடியோவே பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. சரி கிடைக்கிற கேப்பில் எப்போனா டைம் கிடைக்கும்போது எடிட் பண்ணி போடலான்னு நினச்சிருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது, அதனால தான் இதை எடிட் பண்ணி போடலாமேன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்த வீடியோனா, எட்டாம் திருவிழாக்கு எடுத்த வீடியோ. எட்டாம் திருவிழா தான் எங்கள் வீட்டுக்காரங்க ஊருக்கு வந்தாங்க. ஸோ ஊருக்கு வந்ததுனால அவங்க அன்னைக்கு வந்து கோயிலில் பூஜைக்கு கொடுத்துருந்தோம் அம்மன் கோயிலுக்கு. அம்மன் கோயிலில் வந்து அன்னைக்கு இருபத்தி நாலு பூஜையாக என்னமோ சொன்னாங்க. நிறைய பேர் பூஜை கொடுப்பாங்களாம். இந்த நவராத்திரிலாம் நடந்துட்டு இருந்தல அந்த சமயத்தில் நாங்களும் பூஜை கொடுத்துருந்தோம், சாமிக்கு பூஜைக்கு கொடுத்துருந்தோம். ஸோ அதனால் நாங்களும் கோயிலுக்கு போனோம். எங்கள் வீட்டுக்காரங்க அன்றைக்கி காலையில் தான் வந்தாங்க. சரி பாப்பாக்கும் அதுக்கு முந்தின நாள் மாலை போட்டிருந்தோமா ஏழாம் திருவிழா அன்னைக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் அவங்க வந்தாங்க. வந்த அன்னைக்கு கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன். அதனால் சாமிக்கும் போயிட்டு செஞ்சுட்டு அடுத்த நாள் தான் பாப்பாவுக்கு நாங்கள் வேஷம் போடுறதா இருந்தோம். அதனால் போயிட்டு சாமி கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இது. நாங்கள் கோயிலுக்கு வரும்போதே ஆல்ரெடி விளக்கு பூஜை என்னமோ நடந்துட்டு இருந்துச்சு. விளக்கு பூஜை வந்து மாதம் மாதம் கரெக்டாக நடக்கும். ஆனால் நான் ஒரு நாளும் போனதில்லை விளக்கு பூஜைக்கு. வேறு ஏதாவது கோயில் கொடை டைமில் அந்த கோயிலில் விளக்கு பூஜை வைப்பாங்க. அப்போது கோயில் கொடை சமயத்தில் போயிருக்கேன். நார்மலாக மந்த்லி வைக்கிற விளக்கு பூஜைக்கு நான் போகல. நம்ம கார்ட்டூன் சேனல்லலாம் விளக்கு பூஜை நடக்கும்ல. ஸோ நடக்கும்போது எனக்கு அதை வந்து டீட்டெயிலாக பண்ணதுக்கு நிறைய கார்ட்டூன் வீடியோவில் வந்து நிறையா இமேஜஸ்லாம் இன்செக்ட் பண்ண வேண்டியிருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போயும் முன்னாடிலாம் விளக்கு பூஜை அடிக்கடி போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்ட் டைமாக நான் வந்து அதனால் விளக்கு பூஜை போடலை. ஸோ அந்த விளக்கு பூஜைலாம் எப்படி நடக்கும் அப்படின்றது வேணால் இதில் நான் போஸ்ட் பண்ணுறேன். அந்த இதை நீங்கள் வேணால் பாருங்கள். அதில் கொஞ்சம் சவுண்டோடு இருக்கும், நிறையா ஸ்லோகம்லாம் சொல்லுவாங்க. அந்த ஸ்லோகம்லாம் வந்து நம்ம கார்ட்டூனில் பண்ண முடியாது. ஸோ அதனால் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மக்களே.
லட்டா.
ம்.
கரெக்டாக எல்லாத்துக்கும் மூஞ்சியும் தெரியுற மாதிரி எடு.
திருவிளக்கில் கற்பூர தீபத்தை வைத்து பலமுறை வலம் சுற்றி திருவிளக்கிற்கு சமர்ப்பிக்கவும்.
ம். மூஞ்சி எடு, நீ எடு. யாருக்கும் முதுகும் எடுக்காத, முன் முகத்தை காடு.
ரெண்டு பேர் தான் தெரிவாங்க.
அப்படி கொஞ்சம் முன்ன தள்ளுன்னு கொஞ்சம் அப்படி எடு. அப்படி எடு.
நாங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போதே விளக்கு பூஜை ஆல்ரெடி நடந்துட்டு இருந்தது. உள்ளே நாங்கள் கோயிலெல்லாம் சுற்றி கும்பிட்டு உள்ளே போகிற நேரத்தில் விளக்கு பூஜை ஆல்மோஸ்ட்டு முடிகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ முடிகிற நேரத்தில் தான் நடந்த இதுதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந் அந்த இதுதான் ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் நிறைய போடலை, ஏன்னா நாங்கள் வந்ததே லேட்டு. சரி வந்துட்டு விளக்கு பூஜை முடிஞ்சதும் கோயில் எப்பயுமே நல்லா கூட்டமாகவே இருக்கும். இது நவ நவராத்திரி ஸ்பெஷல் அப்படின்னதுனால நிறைய பேர் பூஜைக்கும் கொடுத்துருந்தாங்க. அதனால் நிறையா பேரே இருந்தாங்க. எப்பயுமே கோயில் நல்லா கூட்டமாகவே இருக்கும். எப்பயுமே நார்மல் செவ்வாய் வெள்ளியுமே கோயிலில் எல்லாருமே நல்லா நிறையா பேர் வருவாங்க. நான் என்னைக்காவது ஒரு நாள் தான் போவேன், ரெகுலராக போக மாட்டேன். போகிற சமயத்தில் நான் பார்க்கும்போது நல்லா எப்பயுமே இதே போல் தான் கூட்டமாக இருக்கும். கோயில் கூட சமயம் நல்லாயிருக்கும். அதே போல் இவங்க ஊரில் என்னென்னா கோயிலுக்கு எப்பயுமே சாரீ கட்டிட்டு தான் எல்லோரும் வருவாங்க. அதே போல் லாங் செயின்லாம் போட்டுட்டு கோல்டெல்லாம் போட்டுட்டு தான் வருவாங்க. அதாவது நார்மல் செவ்வாய் வெள்ளி டேஸ்லேயே, செவ்வாய் வெள்ளி டேஸ் தான் நான் போவேன். ஆனால் தினமுமே காலையில் பூஜை நடக்கும். பூஜை நடக்கும்போது எல்லாருமே அப்படி தான் வருவாங்க. நமக்கு அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது. எங்கள் ஊர்லலாம் நான் அப்படி பார்த்ததில்ல. இருந்தாலும் பெருசாக போட மாட்டோம், ஃபெஸ்டிவல் டைமில் போடுவோம். ஆனால் நார்மலாக கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் அப்படிலாம் போட்டு பழக்கம் இல்லை. இந்த ஊரில் அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படியே போடலைன்னா நம்மள ஏதோ ஒரு மாதிரி நினைப்பாங்களோ என்னமோ தெரியல. எங்கள் அம்மா திட்டுவாங்க, நீ போடு, ஏன் அப்படி போடாமல் வரேன்னு. எனக்கு வந்து கோல்டே போட பிடிக்காது, அதனால் நான் போட மாட்டேன் ரொம்ப. ஆனால் இந்த ஊரில் வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க. எனக்கு அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு. சரி இன்றைக்கி நாங்களும் பூஜை கொடுத்துருக்கிறதுனால சாரீ கட்டிட்டேன் நானும், இல்லாட்டினா சுடிதாரில் கிளம்பிடுவேன். அதுவும் நம்மளும் பூஜை கொடுத்துருக்கோம், இப்போ சாரியில் போடலன்னா அப்புறம் அம்மா அவ்வளோதான் திட்டுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நகையே போடலை, ஏன் நகை போட மாட்டேன், எக்ஸ்ட்ரா ஒரு செயினை போடுனே திட்டிகிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கே போதுமா அது என்னத்துக்கு போட்டு கசகசன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் சிம்பிளாக அப்படி ஒரு செயினை போட்டு முடிச்சிருவேன். அதுக்கே திட்டு விழுந்துச்சு. அப்புறம் கோயிலில் பூஜைலாம் முடிஞ்ச அப்புறம் பூஜை கொடுத்தவங்க வெயிட் பண்ணுங்கன்னாங்க. முந்தானையில் தான் சாமிக்கு வச்ச பிரதா பிரசாதத்தை தந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு தாம்பூலத்தட்டு தருவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அதனால் அப்படியே கொலு வச்சுருந்த இடத்த அப்படியே பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்க நான் பாப்பா எல்லாம் நல்லா செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு நல்லா கொலுவெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நல்லா அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த முளைப்பாரிக்கு நாங்கள் வந்து நவதானியங்கள் போட்டு எங்கள் ஊரில் முளைப்பாரி பண்ணுவாங்கள்ல, இங்கே வந்து அந்த அந்த இடத்துல அதுவும் போட்டிருந்தாங்க. நவதானியங்கள்லாம் போட்டு அந்த முளைப்பாரிக்கு வர்ற அந்த இது அழகாக வந்துருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது நல்லா செங்கல் சைடு சைடு வச்சு உள்ளே கொஞ்சம் மண் போட்டு அழகாக அது பண்ணியிருந்தாங்க. அது அழகாக முளைச்சி வந்து நின்றுச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு முளைப்பாரி ஞாபகம் வந்துச்சு. இவங்க ஊர் கோயிலில் வந்து முளைப்பாரிலாம் எடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த முளை கோயில் கூட சமயத்தில் அந்த முளைப்பாரியை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். மற்றபடி கோயில் கூட நல்லாயிருக்கும். அந்த முளைப்பாரி மட்டும் மிஸ்ஸிங், அது மட்டும் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்புறம் தாம்பூலத்தட்டில் தேங்காய் பழம் இதெல்லாம் தந்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வெளியில் வந்து லெமன் ரைஸு இந்த மாதிரி எல்லாம் பிரசாதம் எல்லாமே வெளியில் போகும், கோயில் விட்டு போகும்போது கொடுப்பாங்கள்ல, அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் பொங்கல் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து தின்னுட்டு இருந்தோம். அப்புறம் கோயிலில் கொடுத்த பூஜைக்கு கொடுத்ததுனால எக்ஸ்ட்ரா பொங்கல்லாம் தருவாங்க. ஸோ அதெல்லாம் பக்கம் பக்கம் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு தேங்காய் பழம் எல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு தூங்கிட்டோம். இதுதான் மக்களே எட்டாம் திருவிழா அன்னைக்கு எங்கள் வீட்டில் நடந்தது. அந்த சமயத்தில் வீடியோ போடாமல் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கோன்றாப்புல தான் இருந்துச்சு. ஆனால் அந்த வேலையையும் நம்ம பார்க்கணும்ல, அதுவும் நம்ம கடமை தானே. அதனால தான் சரி ஓகே என்ஜாய் பண்ணுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம் வேலையெல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு கோயில் குளம்னு அப்படியெல்லாம் போயிட்டு வந்தேன் மக்களே. இனிமேல் நான் ரெகுலராக வீடியோ போடுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே. அவ்வளோதான்.